பௌத்தம் வினா விடை பாகம் 2. புத்தரின் அறநெறிகள் யாரால் எழுதி வைக்கப்பட்டன? விடை புத்தரின் சீடர்களால். பௌத்த சமயம் உலகெங்கும் பரவ காரணமாக இருந்த பௌத்த பிக்குகளின் கூட்டத்தை எப்படி அழைப்பர்? விடை சங்கம் என அழைப்பர். அரிட்டாபட்டி என்னும் பாண்டிய நாட்டு கிராமத்தின் பெயர் யாரை நினைவு கூறுகிறது? விடை இலங்கைக்கு பௌத்த மதத்தை பரப்ப மகிந்தருக்கு உதவி செய்த அரிட்டர் என்னும் துறவியை நினைவு கூறுகிறது. மதுரையில் உள்ள குகைகளில் காணப்பட்ட பௌத்த படுக்கைகளின் அருகில் எழுதப்பட்ட எழுத்துகள் யார் காலத்தைச் சார்ந்தவை? விடை அசோகர் காலத்தைச் சார்ந்தவை. இலங்கையில் மகிந்தர் பௌத்த சமயத்தை பரப்பிய போது அங்கு பௌத்த சமயத்தை தழுவியவர் யார்? விடை இலங்கை அரசரின் மாமனாராகிய அரிட்டர் என்பவர். இலங்கைக்கு பௌத்த மதத்தை பரப்ப மகிந்தருடன் சேர்ந்து சென்றவர்கள் யாவர்? விடை 5 பிக்குகள். திங்கள் என்பதற்கு பொருள் என்ன?
திங்கள் என்ற சொல் நிலா, மாதம் போன்ற சொற்களை குறிக்க உதவுகின்றது. தமிழகத்தில் பௌத்த சமயம் கால்கொள்ள அசோக மன்னரின் செயல்பாடுகளே காரணம் என காட்டும் சான்று எது? விடை அசோகருடைய கல்வெட்டுகள். புத்த சமயத்தை தழுவிக்கொண்டு இந்தியாவிலும் அதற்கு அப்பாற்பட்ட நாடுகளிலும் பௌத்த சமயத்தை பரவச் செய்த பெருமைக்குரிய மௌரிய அரசர் யார்? விடை அசோகர். மௌரிய மன்னர்களுள் சிறந்தவராக விளங்கியவர் யார்? விடை அசோக சக்கரவர்த்தி.